Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. ஆடிப்பட்டத்துக்கு நிறைய பேர் நீங்க கத்திரிக்காய் நாற்றுகள் வச்சேன், நிறைய விதை விதைச்சிருக்கேன் அந்த மாதிரி சொல்லி கமெண்ட்ல பதிவு பண்ணியிருந்தீங்க. நிறைய பேரு கத்திரிக்காய் நாத்து கத்திரிக்காய் நாத்துன்னு தான் சொல்லியிருந்தீங்க. அது நிறைய பேருக்கு பிடிக்குது போல இருக்கு. ஆஹ் சந்தோஷங்க. நீங்க உங்க வச்ச செடிகள் எல்லாமே நல்லா வரணும் அப்படிங்கிற ஆசை வந்து எனக்கும் இருக்கு. அதே மாதிரி ஆஹ் இங்க காமிங்களேன், இது வந்து எப்படி இருக்கு பாருங்களேன், ஒரே அடர்த்தியா இருக்கு பாருங்க. அதனால இந்த ஆடிப்பட்டம் ஆஹ் பதினேழாம் தேதி நேத்து தொடங்குச்சு பாத்தீங்களா. நான் வந்து இப்போதைக்கு ரெண்டு விதைகள் தான் வச்சிட்டு இருக்கேன், கொத்தமல்லி அப்புறம் வந்து சொரக்காய். சொரக்காய் என்ன பண்ணும், ஒரு கொடியில ஒரு காய் ரெண்டு காய் வந்ததுமே காஞ்சிரும். அதனால ஒரு கொடி நல்லா வந்து பூ வைக்க தொடங்குனதுமே நான் சொரக்காய் விதை மட்டும் வைப்பேன். மத்தபடி இதுல எல்லாமே கலந்து நிறைய இருக்கு. அதனால நான் விதையே வைக்கலங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. பரவாயில்ல, நம்ம இவ்வளவு உடல் உழைப்பு போட்டு இந்த ஏப்ரல் மார்ச் மே மாசத்துல இவ்வளோ செடிகளை வளர்த்து இப்படி காடு மாதிரி வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் போடுறேன்னா ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தேங்க நேத்து. அஞ்சு பேர் வந்து அஞ்சு கமெண்ட் பத்தி போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் விரிவான பதில் கொடுத்திருந்தேன். என்னோட சேனல்ல போய் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க, இல்லைன்னா வீடியோ பாருங்க, ஆஹ் நல்லா இருக்கும் அந்த வீடியோ. இப்ப இன்னைக்கு வந்து இது பாருங்களேன், வீட்டுல நம்ம மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா, கிருமி நாசினி. சளி வரும் திடீர்னு பசங்களுக்கு. நம்ம இந்த பால்ல வந்து இந்த மஞ்சத்தூளை சுட சுட கலந்து காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை கொடுத்ததுமே மூக்குல வந்து சளி உழுவுறது நின்னு போயிடும். ஆஹ் மழை இப்ப பேஞ்சிட்டு தான் இருக்கு. இந்த வீடியோவை வந்து நான் எடுக்கிறதுக்கு நாலு மணில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க. நாலு மணிக்கு ஆரம்பிச்ச மழை இருட்டிக்கிட்டோம் வந்துகிட்டோம், என்ன செய்ய விடாம. இங்க பாருங்க, நான் இதெல்லாம் கொட்டிட்டேன் வேற. இந்த மாட்டு சாணத்தை கொட்டிட்டேன். ஆஹ் புது மண் கலவை, மஞ்சளுக்கு வந்து நர்சரியில இருந்து வாங்கிட்டு வந்த புது மண் கலவை, அந்த ரெண்டு டப்பு, இந்த ரெண்டு டப்ல தான் நான் வந்து வைக்க போறேன். எனக்கு இடம் இருக்குங்க எங்க ஊர் சொந்த ஊர்ல, அங்க வந்து இந்த மஞ்சளை வந்து நான் வைக்கலாம். ஆனா நான் வைக்க போறது இல்ல. காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஜூலை மாசமா, அங்க நவம்பர்ல வந்து அதிகப்படியான மழை வந்து பெய்யுங்க. அப்படியே தண்ணி எல்லாம் தேங்கி நின்னு வீட்டுக்குள்ள எல்லாம் வரும், அப்படி பெய்யும். அப்ப இந்த மஞ்சள் செடிலாம் அழுகி போயிடும். ஆஹ் எவ்வளவுமா நாள் இருக்கு? ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், மூணு மாசத்துல வந்து மஞ்சள் நம்மளுக்கு அறுவடை கிடைக்காது. அதனால அந்த கனவு தோட்டம் இருக்கு பாத்தீங்களா சிதம்பரத்துல, அங்க வந்து மஞ்சள் நடவு பண்றதுக்கு ஒரு ஏதுவான பீரியட் வந்து ஜான்வரி மாசம் தான். ஜான்வரி மாசம் முடிவுல நம்ம இத மாதிரி கொண்டு போய் வச்சோம்னா அது பாட்டுக்கு நல்லா வளர்ந்து நவம்பர் மாசம் நம்ம பிடுங்கும் போது நம்மளுக்கு நிறைய மஞ்சள் கிடைக்கும். சோ நம்ம வந்து இந்த மஞ்சளை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம் பாருங்க. மொத்தம் நாலு தொட்டியில நான் அறுவடை பண்ணி இதை முளைக்க போட்டேங்க. ஒரு தொட்டில கம்மியா கிடைச்சது, அதை நான் அந்த நாலு சின்ன தொட்டியில வச்சேன்.
மண்ணுல வைக்கும் போது மஞ்சளை வந்து நம்ம அப்படியே வச்சிடணும். டெய்லி தண்ணி ஊத்திட்டே இருந்தோம்னா அது அழுகி போயிடும். மஞ்சளை வச்சுட்டு ஒரு நாலஞ்சு நாள் தண்ணி தெளிக்கணும், திருப்பி மறந்துடணும். அப்புறம் நாலஞ்சு நாள் தண்ணி தெளிக்கணும். பார்த்தா அது இப்படி செழிப்பா வளர்ந்து வரும். உங்களுக்கு மண்ணுல வச்சு மஞ்சள் வளர்க்கறதுக்கு பயமா இருக்கு எனக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கோகோ பீட்ல நீங்க சூப்பரா வளர்க்கலாம். இதுக்கு நான் அகலமான ரெண்டு டப்பு தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது ரெண்டோட இது கதையை வந்து நான் முடிக்கலாம்னு சொல்றேன், ஆரம்பிக்கலாம்னு சொல்றேன். அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஜனவரி பிப்ரவரி எவ்வளவு செழிப்பா வருதோ அவ்வளவு மஞ்சள் கிடைக்கும். ரோஜாவுக்கு ஒரு பாட்டிங் மிக்ஸ் வந்து மிக்ஸ் வந்து நான் பண்ணேங்க. அதாவது புது மண்ணு மேல ஃபுல்லா மாட்டுச்சாணம், அதுக்கு மேல புது மண், அதுக்கு மேல மாட்டுச்சாணம், மண்ணை வச்சு செடியை வச்சிடணும். இது ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் வளர்ந்துட்டு இருக்குமா, அந்த மண்ணு மண்ணுலயும் அந்த மாட்டுச்சாணம் மிக்ஸ் ஆகி மழையில அப்படியே மக்கி போய் ஸ்லோ ரிலீசிங் ஃபெர்டிலைசர் ஆகி மஞ்சள் அப்படியே நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். எனக்கு மஞ்சள் வளர்க்கறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி நம்ம சிம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சோ நம்ம வந்து ரெண்டு டப்ல மஞ்சளை வளர்க்க வைக்க ஆரம்பிக்கலாம். இந்த டப்பு வந்து பாருங்களேன், இவ்வளவு பெருசா வந்து எனக்கு இந்த நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் விற்பாங்க பாத்தீங்களா, அங்க வந்து நான் வாங்கினேன். இதை எதுக்கு நான் வாங்கினேன் அப்படின்னா, ஆஹ் செடிகள் வளர்த்து அந்த மண்ணெல்லாம் இறுகி போயிடும். அதுக்கப்புறமா மண்ணை கொட்டி மண் கலவை தயார் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ஒரு மூணு டப்பு வாங்கினேன். அப்புறம் பார்த்தா என் மண் எல்லாமே காலப்போக்குல வளமான மண்ணா மாறிடுச்சு. அதனால நான் மண்ணை வந்து எப்பயாச்சும் தான் கீழே கொட்டி கீழே கொட்டி மண் கலவை தயார் பண்றேன். இது என்ன இப்படி கட்டி கட்டியா இருக்கேன்னு நினைக்காதீங்க, இது அப்படியே மக்கி போய் கருப்பா இருக்கு பாருங்க. இது என்ன ஆகும், ஒரே மாசத்துல இந்த மண்ணுல அப்படியே மக்கிடும். நான் சொன்ன மாதிரி நான் ரோஜாக்கு இப்படிதான் பண்ணேன். இந்த மஞ்சளுக்கெல்லாம் அதிகப்படியான உரங்கள் வந்து தேவைப்படுதுங்க. இந்த மாட்டு சாணத்தை வந்து நான் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன். ஒரு வயசான பெரியவர் தான் எனக்கு எடுத்து கொடுத்தாரு. அதனால இந்த மஞ்சளுக்கு போடுறேன். அதுக்குன்னு மாட்டு சாணமே நம்ம நிறைய போட்டுறக்கூடாது. பாதி மாட்டு சாணம் பாதி மண்ணு அந்த மாதிரி போட்டா நம்ம செடிலாம் வந்து சூப்பரா வரும். ஸோ ஒரு லேயர் நான் சொன்ன மாதிரி போட்டேன்னா இப்ப அடுத்தது நம்ம மாட்டு சாணத்துக்கு போலாம். இந்த மழை வேலை இருக்கும் போதுதான் வந்து வச்சு செய்யுது. இப்படி ஓரம் ஓரமா வச்சிருவோம். நான் இந்த மஞ்சளை வந்துட்டு ரெண்டு வாரமா மாத்தி வைக்கலாம்னு நினைக்கிறேங்க. பார்த்தா அதுக்கு உண்டான நேரமே வந்து வரமாட்டேங்குது. இந்த மாட்டுச்சாணம் மக்க மக்க மண் கலவை கீழே வந்து இறங்குங்க. அப்ப நம்ம வீட்லயே செய்யறோம் பாத்தீங்களா கம்போஸ்ட், அது இலைத்தழை இதெல்லாம் போட்டோம்னா புண்ணாக்கு கரைசல்லாம் நம்மளுக்கு நல்ல மஞ்சள் அறுவடை கிடைக்கும். இதுக்கு மேல இப்போ மண்ணை போடுவோம்.
போட்டுட்டு அந்த மண்ணு மேலேயே செடியை வைக்க வேண்டியதுதான். இதை காட்டுங்க. இப்ப மழை பெஞ்சு ரொம்ப அப்படியே நச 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 நசன்னு இருக்கு. அப்புறமா பண்ணலாமேன்னு உங்களுக்கு தோணி இருக்கும். சரி, வெளிச்சம் இருக்கும்போது காலையில வந்து பண்ணலாமேன்னு இந்த மாட்டு சாணம் மண்ணெல்லாம் கீழே கொட்டிட்டோம். அது என்ன பண்ணுது, கரையுது அப்படியே. சரி, அதனால ஓரளவுக்கு நம்ம இதை வச்சுட்டு போயிடலாம்ல, அதுக்காக இங்க பாருங்க. அதுவும் இல்லாம இந்த மஞ்சளை வச்சு இப்ப மழையில வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் நல்லா வரும். அதுக்காக தான் இந்த வருஷம் சும்மா சொல்லக்கூடாது, சென்னையில வந்து சூப்பரான கிளைமேட். ஜூன் பத்தாம் தேதியில இருந்தே புதுசா வேற காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாயிருக்கான். கூடலூர் ஊட்டில எல்லாம் பயங்கரமா மழை பெய்தாங்க. வீடெல்லாம் ஊறி ஊறி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை மட்டும் வேணா உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இங்க பாருங்க, அந்த மஞ்சள்ல இருந்து எப்படி நான் வளர்த்துருக்கேன் பாருங்க. இதுதான். இது வந்து நம்ம இப்படி பள்ளம் தோண்டிட்டு இங்க வைப்போம். நீங்களே உங்க மஞ்சளை வந்து அறுவடை பண்ணும்போது வளர்க்குறதுக்கும் சேர்த்து வச்சிருங்க. அப்பதான் அடுத்த தடவை வைக்கும் போது சூப்பரா வந்து அறுவடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த மண்ணை இன்னும் ரெண்டு தொட்டிக்கு தேவைப்படுது. இதுக்கு மேல வேற ஏதாவது டப்புல இருக்க மண்ணை கொண்டு வந்து கொட்ட பார்க்கலாம். இந்த தொட்டியை தான் கொண்டு வந்திருக்கோம். இது மழையிலே நனைஞ்சு நனைஞ்சு பழைய மண்ணு தான். ஸோ இதெல்லாம் சேகரிக்க தான் நான் அந்த பெரிய டப் வச்சிருந்தேன். இப்ப இதுல கொட்டுவோம் பாருங்க. கொட்டிட்டு உடச்சு விட்டுடலாம். ம், அவ்வளவுதான் இது வரும் போல இருக்கு. இதுல கொட்டிடலாம். குளிர் எங்க? ம், இந்த பக்கம் கொஞ்சம் பள்ளமா இருக்கு, அதுக்கு ஏதாவது கொட்டலாம். இல்லைன்னா இது நல்லா பிக்கப் ஆகி வரப்போ மேல மேல கம்போஸ்ட்டை போட்டு வரலாம். இதுவே போதும்னு நினைக்கிறேன். மஞ்சள் வந்து ஆழமா வேர் விடாதுங்க, அகலமாயிட்டே போயிட்டு இருக்கும். அதனாலதான் இதுக்கு இந்த மாதிரி ஒரு தொட்டி. நீங்க க்ரோ பேக்கா இருந்தா நீட்டா வைக்கிறத விட ஆழமா வைங்க. ஸோ இந்த மண்ணே போதும்னு நினைக்கிறேன்ல. ஐயோ, நானே நாசம் பண்ணிடுவோம் போல இருக்கே போட்டு போட்டு. இந்த மஞ்சள் வெளியவே தெரியுதே, இது என்ன பள்ளத்துல வைக்கணும் போல இருக்கு. அது வெளியவே தெரியுதுங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கக்கூடாது, அதனால நான் பள்ளத்துல வைக்கிறேன்.
ம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா இந்த மாதிரி டப்பு க்ரோ பேக்லாம் வந்து இடத்த அடைக்கும். ஒரு சிலர்லாம் லிமிட்டடா வச்சிருக்காங்க தொட்டில, மாடியில தொட்டி வச்சு லிமிட்டடா அறுவடை பண்றாங்க. அது பார்க்க இன்னும் சூப்பரா இருக்கு. செமையா வச்சுட்டோம் பாருங்க. ஸோ ஒரு தொட்டியில வச்சாச்சு, இன்னொரு தொட்டிலையும் கொட்டியாச்சு. இன்னும் ரெண்டு தொட்டியை வந்து நம்ம வைக்கலாங்க. குட்டி குட்டி மஞ்சள் கூட முளைப்பு வந்து இந்த ஆடிப்பட்டத்துல எவ்வளவு ஜரூரா முளைச்சிருக்கு பாருங்க. இந்த கிழங்கு வகைகள்லாம் தண்ணி நின்னா அழுவி போயிடும். அதை தான் நம்ம எப்போதுமே பார்க்கணும். பாருங்க, குட்டி குட்டியா முளைச்சு அழகா இருக்கு இந்த மஞ்சள். அமேசான்ல கூட விதை கிழங்கு கிடைக்குதுங்க மஞ்சள். உங்களுக்கு நீங்க ஏதாவது விதை திருவிழா போக முடியலன்னா அங்க போய் முயற்சி பண்ணி பாருங்க, ஆன்லைன்ல கிடைக்கும். அதுவும் நல்ல முளைப்பு திறனோட தான் இருக்கும். வரமாட்டேங்குது இது. இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும் இது. இது வச்சுட்டு இதோட தாய் மண் இருக்கு பாத்தீங்களா, இதுலதான் இது வளர்ந்தது. அநேகமா நான் அந்த மண்ணை கம்போஸ்ட்ல இருந்து தான் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுல மண்புழு எல்லாம் இருக்கு பாருங்க, இங்க பாருங்க பாத்தீங்களா, கம்போஸ்ட்ல இருந்து தான் நான் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இது இவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த நாற்றுகளே இவ்வளோ நல்லா வருது அப்படின்னா அறுவடையும் சூப்பரா தாங்க இருக்கும். என்னோட இன்னொரு மஞ்சள் செடி ஒண்ணு இருக்கு, அதை நான் வச்சு நாலு மாசமா அப்படியே தான் நிக்குது. ரெண்டாவது மூணாவது இலைலாம் வளரவே இல்லை. இங்க பாத்தீங்களா கை எப்படி ஆயிடுச்சு, மருதாணி போட்ட மாதிரி. ஸோ வந்து இந்த கழுவுனா போயிடும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாடி தோட்டம் நம்ம ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். மண்ணுல கை வைக்கணுமா, மண்ணை நோண்டணுமா, ஐயோ நச நசன்னு இருக்கே, மண்புழு வந்து கையில வந்துச்சு, பூச்சி பார்த்தா அருவருப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்கும். போக போக பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரு பொருட்டாவே நம்மளுக்கு தெரியாது. அதுதான் நம்மளுக்கு பிடிக்குமே இன்னும் சொல்ல போனா. சோ இதுல வந்து நம்ம மண்ணை போடுவோம். இன்னொரு தொட்டி எடுத்துட்டு வந்தீங்க காமிங்க, அதுல கொட்டின மாதிரியே அதை காமிங்களேன், அழகா இருக்கு பாருங்க, பச்சை பசேல்னு மஞ்சள். அதுல கொட்டின மாதிரியே இன்னொரு தொட்டியை வச்சு இதுல கொட்டிட்டா இந்த வேலை வந்து இனிதே முடியுது. அதாவது ஆடிப்பட்டத்துல மஞ்சளை தான் மங்களகரமா ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வீடியோக்காக எல்லாம் வளர்க்கவே இல்லைங்க. எனக்கு விதை வைக்க வேண்டிய அவசியமே இல்லாம இருக்கு. மாடியில எல்லாமே எனக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. இந்த மஞ்சள் வந்து நான் ஒரு மாசம் முன்னாடி வச்சது. எனக்கு இப்போ கரெக்டா நல்லா மங்களகரமா முதல்ல நான் வைக்க வேண்டியதே இந்த மஞ்சள் கலர்ல இருக்க மஞ்சள்னு அமைஞ்சிருக்கு. இந்த வருடம் முழுக்க இனிதே நான் நிறைய அறுவடை பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இப்ப கையை கழுவிட்டு வந்து மண்ணை கொட்டுவோம். இப்ப மணி ஆறே முக்கா இருக்கும். இந்த மழை வந்து விட்டுடுச்சு. இது பாருங்களேன், நம்ம வந்து தினசரி மாடி தோட்ட வேலைய நைட்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நைட் மீன்ஸ் ஏழாவ போகுது. எனக்கு அப்பதான் நேரம் கிடைச்சதான்ல நீங்க நினைக்காதீங்க. ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. நான் நாலு மணில இருந்து இந்த வேலையை செய்ய இங்க உட்காந்துட்டு இருக்கேன். அதான் சொன்னேன், இந்த மழை வந்து ஸ்பாயில் பண்ணிடுச்சு. ஆனா வேலை எடுத்தா முடிச்சிடணும், அதை பாதியில எல்லாம் வைக்க கூடாது. அது மாதிரி எனக்கு பழக்கம். அதை பாட்டுக்கு போட்டு போய் அது பாட்டுக்கு ஊறி போய் அப்புறம் கஷ்டப்பட்டு சேகரிச்ச மண்ணு மாட்டு சாணம் எல்லாம் போயிடும். இது வேற அந்த மாட்டு சாணம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஃப்ரீ. ஆனா அந்த மண்ணு வந்து நூத்தி நூறு ரூபா ஹோல்சேல் நர்சரியில. இதுல செம்மண்ணும் கலந்துருக்கு பாருங்க. தரைய காமிங்க எப்படி ஆயிடுச்சு நச நசன்னு மழையில. இது ஒண்ணுமே பண்ண முடியாது, காலையில வந்து பெருக்கிட வேண்டியதான். ஸோ ஆடி ஒண்ணு தொடங்கி நம்ம மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிச்சிருக்கோம். ஆஹ் நீங்களும் மஞ்சள் அனுபவம் பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு தினசரி மாடி தோட்டத்துல மழை பெஞ்சி நச நசன்னு ஒரு மாதிரி நம்ம வேலை செய்யற மாதிரி ஆயிடுச்சு. எந்த வேலையா இருந்தாலும் மாடி தோட்டத்துல நீங்க ஒரு அந்த மழை வருது பாத்தீங்களா, அதை பார்த்துக்கிட்டே இருந்து கொஞ்சம் முன்கூட்டியே அந்த வேலையை வந்து முடிச்சிருங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி கொசுக்கடியில மழையில இந்த மாதிரி நச நசன்னு செய்யணும்னு அவசியமே கிடையாது. நான் மண்ணை கொட்டிட்டேன், அதனால வந்து நான் செஞ்சேன். மாடி தோட்டத்துல நிறைய வேலை செஞ்சு vlog அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல நான் நிறைய வேலை செஞ்சு போட்டிருக்கேங்க. நீங்க அந்த தினசரி மாடி தோட்ட vlog போய் நிறைய பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மாடி தோட்டம் பத்தி நிறைய தெரிஞ்சுக்க என்னோட சேனலை subscribe பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.